Hello friends, வணக்கம். Welcome to Vani's channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் இந்த சீசனில் நம்மளுக்கு நிறைய மாங்காய் கிடைக்கும். அந்த மாங்காவை வச்சு ஒரு அருமையான மாங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதற்காக நான் ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். புளிப்பு இல்லாத மாங்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. கிளிமூக்கு மாங்காய் கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. இப்போ நான் சாதத்தை வந்து குக்கரில் இந்த மாதிரி வேக வச்சு வடித்து எடுத்துக்கிறேன். நான் குக்கர்னு இல்லை, ஏதாவது ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு வடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வேக விடாதீங்க, குழைய வேக விடாதீங்க. அரிசியை ஒரு மாதிரி வெந்து வந்த உடனேயே அதை நல்லா வடித்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் குக்கரில் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாங்காவை நல்லா கழுவி தொடச்சிட்டு இதோட தோலை எல்லாத்தையும் நல்லா உருளைக்கிழங்கெல்லாம் தோல் எடுப்போம் இல்லைங்களா, அந்த சீவி வச்சு நம்ம இதை தோலெல்லாம் எடுத்துடலாங்க. இப்போ நான் இதை இந்த துருவி வச்சு துருவ போகிறேன். சின்ன துருவியில் துருவ வேண்டாம், கொஞ்சம் பெருசாக இருக்கிற அந்த பல்லை நம்ம துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக இருந்ததுன்னா அது வந்து கரைஞ்ச மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி நான் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம சாதமும் நல்லா பொல பொலன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். அந்த கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வந்த உடனே இதில் கடுகு சேர்த்துக்கிறோம். இதோட கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறேன், கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன், கொஞ்சமாக கேஷ்யூ நட் சேர்த்துருக்கிறேன், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன், வரமிளகாவும் சேர்த்துருக்குறேங்க. கேஷ்யூ நட்ஸ் உங்கள் விருப்பம், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அதே மாதிரி வேர்க்கடலையும் அப்படி தான். நான் இங்கே வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கிறேன். 2 பச்சை மிளகாவை நடுவில் கீறி சேர்த்துருக்கிறேன். இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கிறேன். அது நல்ல ஒரு கலரை கொடுக்கும் இல்லைங்களா, அதுக்காக. இப்போ இந்த கேஷ்யூ நட்ஸு வேர்க்கடலை எல்லாமே மொறுமொறுன்னு ஆகிடும். இப்போ இதோட நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காயை சேர்த்துக்கலாங்க. பச்சை மாங்காயை. அது கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி சேர்த்து வதக்கும் பொழுது அது எல்லாமே சரியாயிடுங்க, வத்திடும். ஒரு சிட்டிகை அளவிற்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நான் சாதத்தில் ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் சாதம் வேக வச்சுருக்கிறேன். நீங்கள் அரிசிக்கு உப்பு போடலைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்கோங்க இங்கே. இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம இதோட சாதத்தை சேர்த்துக்கலாம். வேக வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். மெதுவாக சாதம் உடையாமல் இதை கிளறி விட்டுக்கலாங்க.
அடுப்பை அணைச்சிட்டு கூட நம்ம இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கலாம். ஏன்னா சாதமும் சூடாக இருக்குது அப்படிங்கிறதுனால. மேலால் கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க. சூப்பரான மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சொல்லும் பொழுதே எனக்கு நாக்கில் உமிழ்நீர் சுரக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டியானது கூட. நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, நிறைய ரெசிபிஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். டைம் இருந்தால் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் அழுத்திக்கோங்க. அப்போ நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை பாய். Thanks for வாட்சிங்.